மழை வரத்துக்கு முன்னாடி வானத்தில் வர்ற வானவில் அவ்வளோ அழகாக இருக்கும்ல, அதுவே பூமியில் வானவில் வந்தால் எப்படி இருக்கும்? சீனாவில் இருக்கிற ஜாங்கே டான்சியா தேசிய பூங்காவில் தான் வண்ணமயமான வானவில் மலைகள் இருக்குது. இது ஆக்சுவலாக மலையே கிடையாது, உயரமான நிலப்பரப்புகள் தான் நிலநடுக்கத்தால் டெக்டானிக் தட்டு மோதி நிலப்பரப்புகள் மடிந்து மலைகளாக மாறிடுச்சின்னு சொல்கிறாங்க. யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட பிரபல சுற்றுலாத்தலமாக இருக்குது இந்த இடம். இதே மாதிரி இன்னொரு வானவில் மலை சவுத் அமெரிக்காவில் பெரு நாட்டில் இருக்குங்க. எரிமலை வெடிப்பு, பூகம்பத்தாலும் பூமிக்கு அடியில் இருந்த தாது பொருட்கள் மேலே வாரி இறைக்கப்பட்டதுனால இந்த மலைகள் கலர்ஃபுல்லாக காட்சியளிக்குது. ஆனால் இப்படி ஒரு இடம் இருக்கிறதே 2013 வரைக்கும் யாருக்கும் தெரியாதான். கடுமையான பனியால் இந்த இடமெல்லாம் மூடப்பட்டிருந்துச்சு. இப்போது பனி உருகியதால் இந்த வண்ணமயமான வானவில் மலைகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆகஸ்ட் மாதம் இந்த இடத்த தெளிவாக பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. இயற்கையின் அற்புதங்களில் இதுவும் ஒன்று இல்லை?